ஆமா,
கள்ளக்குறிச்சிக்கு கள்ளக்குறிச்சிக்கு எதிராக அவர் பொங்கிக்கிட்டு இருக்கார், நீ குடியரசுங்கிறீங்க.
அவர் ஒரு Seeman ஒரு மொடா குடிகாரர்ன்றது எல்லா பேருக்கும் தெரியும்ல. அக்கா தங்கச்சி அவருடைய எல்லா பேருக்குமே தெரியும்ல. மொடாக்குடி Seeman உக்கு அதை பத்தி பேச அருகதை இருக்கா இல்லையான்றது ரெண்டாவது விஷயம். Seeman மொடாக்குடி தான், சரியா? இந்த புரோக்கர் மாதிரியான முயற்சிகளை அரசியல்ல விட்டுரு. நீ முதல்வர் ஆயிட்டா கிழிச்சு விடுவா அப்படின்னு சொல்ற இல்ல, இந்த பொய்யை முதல்ல நிறுத்து. நீ முதல்வர் ஆயிட்டா அப்படி கிழிச்சு நட்டுருவேன்னு சொல்ற இல்லையா, அது எந்த மயிராலையும் முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும்.
பார்த்துக்கிட்டே இரு நீ உன் சேட்டை இருபத்தி ஆறுல உன் ஆட்டத்தை ஒட்ட வாழை நறுக்கி நான் முடிக்கல, பார்த்துக்கிட்டே இரு.
அவங்கள்ட்ட ஆதரவு வேற. சித்தப்பா அவர், அவர் உங்களுக்கு சித்தப்பா. நீங்க பூட்டை போடுவீங்க, உங்க சித்தப்பா உள்ள போய் ஆளுநரை சந்திப்பாரு. உங்க டீலிங் இப்படிப்பட்டது தானே, சரியா? எவன் உனக்கு சித்தப்பா, யார் உனக்கு சித்தப்பா, யார் உனக்கு சின்னம்மா? அவங்களுடைய அரசியல் தராதரம் என்ன, அவருடைய சித்தாந்தம் என்ன, அவருடைய கொள்கை என்ன? அப்ப இந்த கருப்பாடு, இந்த ஆரிய பார்ப்பனிய அடிவருடி Seeman, எடுபடி வேலை பார்க்கக்கூடிய Seeman, தமிழ் தேசியத்தை காட்டி கொடுக்கக்கூடிய இந்த Seeman உக்கு, சரியா, விஜயனுடைய வருகையெல்லாம் ஒரு பதட்டமான விஷயம்.
போராட முடியலை அப்படின்னா udhayanidhi Stalin தான் நாளைக்கு ஆட்சியில் அமர்ந்துவான்னு நினைக்காங்க, நினைக்க விடவே மாட்டேன்.
இல்ல,
அப்படி போராடவே இல்லைனாக்கா நான் udhayanidhi Stalin கொன்றுட்டு தான் நான் சாவுன்றாரு. அந்த அளவுக்குள்ள போயிட்டாரு உச்சபட்சமா.
சரியா? இந்த எலும்பு துண்டுத்தனம் இது எல்லாமே Seeman உக்கு இருக்கின்றதுக்கு இது உதாரணம்.
udhayanidhi எங்கள் எதிர்காலம் வருங்காலம்ங்கிறான். அப்ப நீ udhayanidhiக்கே நாட்டை கொடுக்க தயாராயிட்ட. எப்படி இருக்கு? நாங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் மனு கொடுத்து போராடிட்டு இருக்கணும் முச்சந்தியில் நின்று ஆர்ப்பாட்டம் போராட்டம். அந்த நிலையெல்லாம் வரணும்னு வச்சுக்க சாவோம். ஆனா உங்களையெல்லாம் கொன்னுட்டு தான் சாவோம்.
அந்த கட்ஸ் உனக்கு இருக்கா? அதுதான் தமிழ் வீரம், அதுதான் தமிழ் மரபு. அப்படி ஒரு ஆரியத்தை அதனுடைய இந்தியா முழுக்க நேரடியாக மெட்டீரியலா எதிர்கொண்டா, ஆதாரப்பூர்வமா எதிர்கொண்டா, நீ என்ன பண்ற? உடைய செருப்பை கொண்டு அடிச்சு விவசாய சனத்தை பிடிங்கி மைக்க கையில கொடுத்துருக்கான்.
இவங்களெல்லாம் நான் ஆட்சிக்கு வந்தேன்னு வச்சுக்கங்களேன், இந்த கக்கு சொல்ல கக்கு சொல்ல கக்கு சொல்ல அந்த கட்ட விளக்கமாறு அதை வச்சு அடிப்பேங்கிறாரு.
இல்ல, அதுதான் இந்த தரந்தாழ்ந்த வார்த்தை பேச்சு.
இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம்னா, கழிவறை கழுவிட்டு கட்ட விளக்கமாறு வச்சிருப்போம்லடா, ஆ ஆமாமா, அதை வச்சுதான் அடிக்கணும்.
Seeman உடைய அரசியலே ஒரு அரசியல் பொறுக்கித்தனத்தை கொண்டது. அரசியல் பொறுக்கித்தனம் என்பது அரசியல் வார்த்தைகளில் அந்த பொறுக்கித்தனம் இருக்கு. இப்ப தேமுதிக நீ ஆதரவு கேட்கிற, தேமுதிக ஆதரவுனா சாதி கட்சியை பார்த்தா நாயக்கமார் கட்சி தானே. இப்ப அவங்கள்ட்ட எப்படி நீ அவர்கள்லாம் நீ அந்நியர்னு சொல்ற, நீ தமிழர் இல்லைன்னு வேற பேசுற, அயோக்கியத்தனத்தை செய்யற, அப்புறம் எப்படி அவங்கள்ட்ட நீ ஆதரவு திரட்டுற?
ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது. நின்றுருக்கேன், நின்றுருக்கேன். இந்த ஒரு தேர்தல், ஒரு இடைத்தேர்தல் தான். நீங்க நிக்கல, நிக்கல. அதனால உங்கள் ஆதரவை.
சார் வணக்கம்.
வணக்கம்.
விக்கிரவாண்டி தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது.
ஆமா,
குறிப்பாக பாமகவா திமுகவா அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுத்துகிறது. பாமக பாஜக கூட்டணி சந்திக்கிறாங்க, அதிமுக புறக்கணிச்சு தெரிஞ்சிருக்கும். இதுல Naam Tamilar வந்து ஒரு பெரிய ரோல் பண்றது மாதிரி தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் கூட்டணி பற்றியே வாய் பேசாத அவர்கள் இன்று சித்தப்பா எடப்பாடி என்று பேச துவங்குகிறார்கள். சித்தப்பா எங்களை வந்து உதவி பண்ணணும் அப்படின்னு நேரடியாக கேட்கிறார்கள். சாட்டை சித்தப்பாங்கிறாரு, அவர்கள் மகங்க நாங்கன்றாங்க. திராவிடத்தை தொடர்ந்து எதிர்த்து வந்தவர்கள் திடீர்னு இப்போ வந்து கேட்க ஆரம்பித்தப்ப எப்படி பாக்குறீங்க?
அவங்கெல்லாம் திராவிடர்கள் கிடையாது. அதிமுக இருந்தாலும் அவங்கெல்லாம் திராவிடர்கள் கிடையாது, சித்தப்பாக்கள். ஏன்னா அவங்கெல்லாம் சித்தாந்த ரீதியா ஒரே கருத்து கொண்டவர்கள். அதாவது Seeman செய்கிறது நம்ம பலமுறை சொல்லிட்டோம், அரசியல் பொறுக்கித்தனம். அரசியல் பொறுக்கித்தனம்னா இடதுசாரி தமிழ் தேசிய வார்த்தைகள் கொஞ்சம், வலதுசாரி தமிழ் தேசிய வார்த்தைகள், இதை மொத்தமாக பொறுக்கி போட்டு அதையெல்லாம் வந்துட்டு அரசியல்னு பேசுறது தான் Seeman உடைய வேலையா இருக்கு. முதல்ல ஒரு அரசியல் தலைவருக்கு பொறுப்புணர்ச்சி வேணும். உன்னுடைய எதிரி யார்? அதுதான் நம்ம திரும்ப திரும்ப கேட்கிறோம். Seeman Naam Tamilar கட்சியினுடைய தோழர்களை பார்த்து நம்ம கேட்கிறோம், உங்களுடைய எதிரி யார்?
திமுக தான் சொல்லிட்டாரு. திமுக மட்டும்தான், திமுக மட்டும்தான்.
திமுக எப்படி? திமுகனா எப்படி? அதான் திமுகனா எப்படி? அதான் நம்ம திரும்ப திரும்ப பதில் சொல்லாத கேள்வி அவர்களுக்கு, அவர்கள் பதில் சொல்லாத கேள்வி, அவர்களை தோலை பாதுகாத்து கொண்டு ஒரு கோழைத்தனமான அரசியலை தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க போனா தோல் தடிச்சிருமோ, தோல் வெடிச்சிருமோ அந்த பக்கம் போறதில்லை. முதுகுல வச்சு கும்மு கும்முன்னு கும்முவானா அந்த பக்கம் போறதில்லை.
ம்,
ரைட்டா? எந்த பக்கம் இழுச்ச வாங்கிகளா அனுசரிக்கிறாங்களோ, இடம் கொடுக்குறாங்களோ, ஸ்பேஸ் கொடுக்குறாங்களோ அவங்கள வந்துட்டு மிக கேவலமாக மூன்றாம் தரையில் வா வார்த்தையில் பேசுறது தான் இன்னைக்கு இவருடைய Seeman உடைய குடிகார அரசியலா இருக்கு.
என்ன சொல்றீங்க?
சரிங்களா?
ஆமா,
கள்ளக்குறிச்சிக்கு கள்ளக்குறிச்சிக்கு எதிராக அவர் பொங்கிக்கிட்டு இருக்கார், நீ குடியரசுங்கிறீங்க,
அவர் ஒரு Seeman ஒரு மொடா குடிகாரர்ன்றது எல்லா பேருக்கும் தெரியும்ல. அக்கா தங்கச்சி அவருடைய எல்லா பேருக்குமே தெரியும்ல. மொடாக்குடி Seeman உக்கு அதை பத்தி பேச அருகதை இருக்கா இல்லையான்றது ரெண்டாவது விஷயம். Seeman மொடாக்குடி தான், சரியா? சீமச்சரக்குலாம் மொடாக்குடி, அது ரொம்ப தெளிவா இருக்கணும். அது தென்னங்கள் பணங்கள் மூலிகையில மொடாக்குடி கிடையாது, சரியா? சீமச்சரக்குலாம் மொடாக்குடி. அப்ப என்னன்னா உனக்கு என்ன கொள்கை இருக்கு, உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்கணும். நீ என்ன பண்ற? ஒரு பக்கம் அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் சொம்படிக்கிற இடத்துல போயிட்ட. தேமுதிக அதிமுக என்ன கொள்கை சித்தாந்த உடன்பாடு உனக்கு? விஜயகாந்த் அப்படியே செத்த பிறகு பயங்கரமா கண்ணீர் வடிக்கிற, இருக்கிற பக்கம் இருக்கிற வரைக்கும் அவர் அந்நியர்னு பேசின. இப்ப தேமுதிக நீ ஆதரவு கேட்கிற. தேமுதிக ஆதரவுனா சாதி கட்சியை பார்த்தா நாயக்கமார் கட்சி தானே. இப்ப அவங்கள்ட்ட எப்படி நீ அவர்கள்லாம் நீ அந்நியர்னு சொல்ற, நீ தமிழர் இல்லைன்னு வேற பேசுற, அயோக்கியத்தனத்தை செய்யற. அப்புறம் எப்படி அவங்கள்ட்ட நீ ஆதரவு திரட்டுற? அதிமுக எடப்பாடி உங்க சித்தப்பாவா? எப்படி சித்தப்பா? எப்படி சித்தப்பா? இந்த கொரோனா காலத்துல உட்காந்து கொள்ளையடிச்சதும் ஆரிய புரோக்கர் பாஜக காட்டி கொடுத்ததும் கொடுத்தவனும் உங்க சித்தப்பனா? அவர் தான் உங்க சித்தப்பானா? அப்ப நீ யாரு? ஆட்டுக்குட்டி வெளியே இங்கதான் வருது.
என்ன சொல்றீங்க?
ஆமா, வாய், அதாவது வாயில வம்பளக்கிறது, வாயில வந்துட்டு வண்டி உருட்டுறதெல்லாம், வாயில ஜல்லி அடிக்கிறதெல்லாம் எல்லாரும் செய்யறாங்க. இப்ப என்னன்னா இதனுடைய இந்த ஆட்டுக்குட்டி, இந்த கருப்பாடு யாரு அப்படின்றது, இந்த ஆட்டுக்குட்டிக்கு துணை போற கருப்பாடு, அதுதான் இப்ப உண்மை.
என்ன சொல்றீங்க?
இந்த நம்ம அண்ணாமலைங்கிற ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கா, அந்த ஆட்டுக்குட்டிக்கு இங்க வந்துட்டு துரோக வேலை செய்யக்கூடிய, புரோக்கர் வேலை செய்யக்கூடிய கருப்பாடு தான் அந்த Seeman னு சொல்றோம், சரிங்களா? ஏன்னா நீ ஆரியத்தை எதிர்க்க மாட்ட, பார்ப்பனியத்தை எதிர்க்க மாட்ட, அது செஞ்ச மொழி துரோகத்தை எதிர்க்க மாட்ட, அதற்கு எதிராக போராடிய திராவிட இயக்கத்தை எதிர்ப்ப, அதற்கு எதிரிய எதிராக போராடிய திராவிட சித்தாந்தத்தை எதிர்ப்ப. எங்களுக்கு நீ கலைஞரை எதிர்த்துட்டு போ, நீ ஸ்டாலினை திட்டு, நீ udhayanidhi யை திட்டு, நேர்மையா பேசு. என்ன திராவிட அரசியலோடு உனக்கு இருக்கக்கூடிய உறவையும் பகையையும் பேசு. திராவிடத்திற்கிட்ட ஒரு பொய்யான பகைமையை நீ கட்டி அமைக்காதன்ற, வரலாற ஒழுங்கா பேசுன்னு சொல்றோம். திராவிடத்தோடு தமிழுக்கு ஒரு பகை இருக்குன்னு சொல்லி பொய்யான பகைமையை கட்டி அமைக்காதே, வரலாற்றுல பொய் சொல்லாத, பிராடுத்தனம் பண்ணாத, முட்டாப்பைய மாதிரி பேசாதன்னு திரும்ப திரும்ப அதுதான் நம்ம சொல்றோம், சரிங்களா? திராவிடத்திற்கு தாய்மொழி எது அப்படின்னா திராவிடத்திற்கு தமிழ்னு எல்லா பேரும் திராவிடத்தில் இங்க திராவிடத்திற்கு சொந்தம் கொண்டாடக்கூடிய, திராவிட மொழி குடும்பத்திற்கு சொந்தம் கொண்டாடிய அத்தனை மொழிகளும் சொல்லிட்டாங்க. துளுவுக்கு தமிழ் தான் தாய்மொழி,
மூத்த மொழி தமிழ் தான் திராவிட குடும்பத்துக்கு.
மூத்த மொழி, மூத்த தாய்மொழி என்பதும் அதனுடைய கிளைமொழிகள் இதெல்லாம் என்பதும் உலகம் ஏற்றுக்கொண்ட உண்மை, சரியா?
ம்.
அப்புறம் திராவிடத்துக்கு தாய்மொழி எது அப்படின்னு சொன்னீங்கன்னா, திராவிடத்துக்கு தாய்மொழி தமிழ்ன்றது உலகமே ஏத்துக்கிருச்சு. நீ என்னத்துக்கு இப்ப பொய் பேச விரும்புற? நான் என்ன சொல்றேன், தாய்மொழி தமிழ் தான் எங்களுடைய தாய் வழி அப்படின்னு சொல்லி பத்து ஸ்டேட்காரன் சொல்றான்னா அது பெருமை தானே?
ம். ம்.
நீ எதுக்கு நீ எங்களோட வராது, நீ இல்லை நீ இல்லை நீ இல்லைன்ட்டு இந்த வேலையை நீ யார்கிட்ட கத்துக்கிட்டு செய்யற?
ம்.
நீ பார்ப்பனியத்தினுடைய எடுபிடியாக, சரிங்களா, சனாதனத்தினுடைய ஒரு சதிக்குட்டியாக நீ அந்த வேலையை செய்யற. அதை ஏன் செய்யறன்னு தான் நம்ம கேட்கிறோம். இதற்கு பதிலே கிடையாது இந்த அயோக்கியர்கள்ட்ட. இவன் வாய் பேசுறான், மைக்கை பிடிச்சி விடாம இரவும் பகலுமா வாய் பேசுறான். ஒரு முறை கூட இதற்கு நேர்மையான பதில் கிடையாது. திரும்ப திரும்ப அதை சொல்லியாச்சு. அப்ப நீ எதுக்கு ஆரியத்தின் வகை என்ன? ஆரியத்தோடு இந்த வரலாற்றுல திராவிடம் எடுத்துக்கொண்ட அரசியல் பாத்திரம் என்ன, அதை பேசு. இந்த துணைக்கண்டத்துல ஆரியத்தினுடைய ரோல் என்ன? ஆஹ் பிராமணர்களும் தமிழர்கள் தான். முஸ்லீம் எல்லாம் முஸ்லீம் மதம் தமிழ் மதமே கிடையாது.
இல்ல, அது மட்டும் சொல்லல, பாப்பான்னு யார் எந்த பைத்தியக்கார சொல்லி கொடுத்தது?
ம்
பார்ப்பனர்கள் எங்களுக்கு துணை இருக்காங்க, அவரும் தமிழர் தான் சொல்லிட்டாரே.
ஆமா, அதான் சொல்றேன். அதாவது தமிழர் பார்ப்பனரும் தமிழர் தான், முஸ்லீமு அவன் வந்துட்டு தமிழர் கிடையாது, அருந்ததியர் அவன் வெளிநாட்டுக்காரன். இப்படியாக பேசிட்டு இந்த தேர்தலில் நீ தமிழர்களுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி அருந்ததியரை நீ லிஸ்ட்ல சேர்த்துக்கிற. இது என்ன ஃப்ராடுத்தனம்னு நான் கேட்கிறேன். அப்போ ஒன்றும் தெளிவாக அதுதான் என்ன சொல்றேன்னா, Seeman உடைய அரசியலே ஒரு அரசியல் பொறுக்கித்தனத்தை கொண்டது. அரசியல் பொறுக்கித்தனம் என்பது அரசியல் வார்த்தைகளில் அந்த பொறுக்கித்தனம் இருக்கு. இடதுசாரி தமிழ் தேசிய வார்த்தைகள், வலதுசாரி தமிழ் தேசிய வார்த்தைகள், இது எல்லாத்தையும் ஒன்னா போட்டு ஒரு மையமா ஒரு கலக்கு கலக்கி ஆரியத்துக்கு சொம்படிக்கிறது அவருடைய வேலை, சரிங்களா? இந்த பொழப்பு எண்ணத்துக்கு, இந்த பிழைப்பு எண்ணத்துக்குன்னு அவன் திரும்ப திரும்ப சொல்றோம், சரியா? நீ இதற்கு நேர்மையாக ஒரு முறை கூட பதில் சொல்லல. அப்ப நீ எதிரியை தவறாக திசை திருப்பி காட்டுற, திரும்ப திரும்ப காட்டுற. இந்த அரசியல் சட்டம் எப்படிப்பட்டதுன்னு பொய் பேசிக்கிட்டு இருக்க. நீ நீ போய் கவர்னருக்கு பூட்டு போட்டுருவியா? கவர்னருக்கு பூட்டு போட்டு நான் Seeman ஐ பார்த்து நேர்மையாக பேசுன்னு கேட்கிறேன். அரசியல் சட்டம் என்ன வழங்கியிருக்கு? முத கவர்னருக்கு நீ பூட்டை போட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னா உனக்கு என்ன பொறுப்புணர்வு இருக்கு? நானா சொல்றேன், முதலில் இந்த சட்டம் நீ போனாலும் இப்படித்தான் நடத்தும், ஸ்டாலின் போனாலும் இப்படித்தான் நடத்தும்ன்ற உண்மையை பேசு.
இது நீ இதை சொல்றீங்க சார். அவர் நேற்று நேற்று பேசும்போது என்ன சொல்றாருன்னா, முந்தானைக்கு பேசும்போது, இவங்களெல்லாம் நான் ஆட்சிக்கு வந்தேன்னு வச்சுங்களேன், இந்த கக்கு சொல்ல கக்கு சொல்ல கக்கு சொல்ல வந்த கட்ட விளக்கமாறு அதை வச்சு அடிப்பேங்கிறாரே.
இந்த உண்மையை பேசு. இல்ல, அதுதான் இந்த தரந்தாழ்ந்த வார்த்தை பேச்சு.
இதெல்லாம் அவருடைய முட்டாள்தனத்தினுடைய வெளிப்பாடுகள்.
தம்பிகள் நம்புறாங்கல்ல, பச்சை மட்டை வைத்தியத்தையும் நம்புறாங்கல்ல.
இல்ல தம்பிகள் வந்து தம்பிகளை ஒருபோதும் கரையேற விடாம முழுக்க முழுக்க பண்றது என்னன்னா குழப்புறது. எது இடதுசாரி தமிழ் தேசியம் தெரியாது அவங்களுக்கு, எது வலதுசாரி பாசிசம் அவங்களுக்கு தெரியாது. இப்ப மூடர் கூடத்தை வச்சுக்கிட்டு வாயா அடிக்கிறது, ஆஹ் நீ ஒரு ஒரு ஆத்தாளப்பனுக்கு பிறந்தையா இப்படியா பேசி இந்த அரசியல் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அடிப்படையில் நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, உன்னுடைய எதிரி யாரு? தமிழ்நாட்டிற்கு, தமிழ் தேசியத்திற்கு, தமிழ் தேசிய அரசியலுக்கு, தமிழ்நாட்டுடைய தன்னாட்சிக்கு எதிரி யார்? தன் தமிழ்நாட்டிற்கு தன்னாட்சி உரிமை நீ எப்படி பெற்று தருவ? இந்த அரசியல் சட்டம் முதல்வருக்கு கொடுத்திருக்கிற அதிகாரம் என்ன? ஸ்டாலின்னாலும் லெட்டர் எழுதணும், கலைஞர்னாலும் லெட்டர் எழுதணும், ஜெயலலிதாவும் லெட்டர் தான் எழுதுனாங்க, எடப்பாடி லெட்டர் தான் எழுதினார். நீ நாளைக்கு முதல்வர் ஆனா லெட்டர் எழுதுறத தவிர உனக்கு வழி கிடையாது. நீ என்னமோ வார் ரூம் டார்க் ரூம் வச்சுக்குவாராம், பச்சை மட்டை எடுத்துக்குவாராம், எவனை வேணா போட்டு அடிப்பாராம் அவரு. நீ நீ எந்த தரத்துக்கு ஆகாத ஒரு அரசியல் தரம் உள்ள ஒரு ஆளே இல்லை அப்படின்றதுக்கு இந்த பேச்செல்லாம் உதாரணம். நீ நீ எதுக்கு தகுதியான அரசியல்வாதி? நீ என்ன இந்த யோகி மாதிரி புல்டோசர் எடுத்துட்டு போய் இழிக்க போறேன்னு சொல்லு. அதே மாதிரி வார்த்தைகளையும் பேச்சையும் நீங்க Seeman பேச்சுல கேட்கலாம். இன்னைக்கு யோகி யோகி ஆதித்யநாத் அங்க என்ன செய்யறாரோ அதே பேச்சை இங்க நீ செய்யற. நான் வந்துட்டு அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன், அதை இடிச்சிருவேன், இதை கட்டிடுவேன், அதை புடுங்கிடுவேன், கச்சத்தீவை ஒரு ஒரே புடுங்க அப்படின்ட்டு வந்துருவாராம், கடல் கடல் போலீஸை அமைச்சிருவாராம். என்ன கதை விடுற நீ? அப்ப இந்திய அரசியல் சட்டத்தை எப்படி வந்துட்டு மாத்தி அமைக்க போறோம், அதுக்கு எல்லாரும் துணை நிற்கணும், எல்லா கட்சிகளோடும் நாம் ஒருங்கிணைஞ்சு போராடணும் அப்படின்னா, நான் தனியா நின்று முதல்வர் ஆயிட்டா கிழிச்சிருவேன் கிழிச்சு அப்படின்னா யாரை ஏமாத்துறதுக்கு இந்த ஃப்ராடுத்தனம் பண்ற? தமிழ் தேசியத்தை கேவலப்படுத்துற நீ. இந்த பிரபாகரன் தம்பின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு இப்படி ஒரு இப்படி ஒரு தானடிச்சான் பேசுனது கிடையாது. அந்த நீ அவருடைய தம்பின்னு சொல்றேன்னா அவர் ஒரு கான்ஸ்டியூஷனுக்கு தான் போராடினார். ஈழத்துல ஒரு ஜெனூனான கான்ஸ்டியூஷன் வேணும்னு போராடினாரு. எல்லா தரப்புகளையும் அரவணைச்சுக்கிட்டு போராடணும்னாரு. தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்குனாரு. அதுல அனைத்து கட்சிகளுடைய ஆதரவையும் திரட்டினாரு. பல முயற்சிகளை செஞ்சாரு. அப்பேற்பட்ட தமிழீழ தேசிய தலைவரே எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ் ஈழத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் தேச மக்களையும் தமிழ் தேசிய மக்களையும் ஒருங்கிணைக்கணும்னு வேலை பார்த்தார்.
உச்சபட்சமா நேற்று பேசும்போது என்னன்னு சொல்லிருக்காருனாக்கா, ஸ்டாலினையே நான் வந்து ஒன்று உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன், திமுக தான் எதிரி. அதாவது ஓப்பனாக சொல்ல போனால் எனக்கு வந்து தேமுதிகவும் ஒரே ஒரு முறை ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரே முறை ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்றாரு. இதுக்கு மேலே நான் போராடி சாகலை, போராட முடியலை அப்படின்னா udhayanidhi Stalin தான் நாளைக்கு ஆட்சியில அமர்ந்துவான்னு நினைக்காங்க, நினைக்க விடவே மாட்டேன், அப்படி போராடவே இல்லைனாக்கா நான் udhayanidhi ஸ்டாலின் கொன்றுட்டு தான் நான் சாவுன்றாரு.
இல்ல
அந்த அளவுக்குள்ள போயிட்டாரு உச்சபட்சமா.
சரியா? இந்த எலும்பு துண்டுத்தனம் இது எல்லாமே Seeman உக்கு இருக்குன்றதுக்கு இது உதாரணம். நான் கேட்கிறேன், ஒரு கேள்விக்கு பதில் சொல்லு. உன்னுடைய விவசாய சின்னத்தை பிடுங்கிட்டு மைக் சின்னத்தை கொடுத்தவன் யாரு? கொடுத்தது யாரு? நீ ரெனியூவல் பண்ணாம போதே நீ ரெனியூவல் பண்ணாம போதையை போட்டு படுத்துட்டேன்னு உன் தம்பி மாதிரியே குற்றச்சாட்டு பண்றாங்க.
அவர் பாஜக சொல்றாரு.
நான் அதை விட்டுரு. ஆனா இது உனக்கு திட்டமிட்ட எதிரான சதியாக தான் நாங்க பாக்குறோம். சரியா? அதை செஞ்சவன் யாரு? அவனுக்கு எதிராக நீ என்ன பேசியிருக்கிற, என்ன சண்டை போட்டிருக்க? ரைட்டா? திமுகவா பிடுங்குச்சு. அப்ப அங்க செருப்படி வாங்கிட்டு வந்துட்டு சின்னத்தையே இழந்துட்டு உன் கட்சியினுடைய மரியாதையை இழந்துட்டு வந்த அவனுக்கு எதிராக நீ பேச மாட்டேங்கிற, நீ யாருன்னு? ரைட்டா? அதே மாதிரி ஆஹ் தமிழ்நாடே வந்துட்டு இன்னைக்கு நாற்பது சீட்டு திமுகவுக்கு எது கொடுத்துருக்கு? பாஜகவுடைய கெடுபிடிகளும் அவனுடைய இந்த பத்தாண்டு கால கேவலமான ஆட்சின்னு உலகமே காரி துப்புற ஆட்சிக்கு எதிராக தான் இந்த மக்கள் இன்னைக்கு தீர்ப்பளிச்சிருக்கிறான். அந்த மக்கள் அந்த மக்களுடைய போராட்டத்துல உன்னுடைய பங்கு என்ன? உன்னுடைய பங்கு கருப்பாடுக்கான பங்கு. இதை அந்த போராட்டத்தை பிளவுபடுத்துறதுக்கு முயற்சி பண்ண நீ நாடாளுமன்ற தேர்தலில் அந்த போராட்டத்தை பிளவுபடுத்துறதுக்கு முயற்சி பண்ணி தோத்து இன்னைக்கு மண்ணு கீழே விழுந்து மண்ணு தின்னு நிக்கிற நீ. சரியா? அப்ப திரும்ப திரும்ப உன்னுடைய இந்த ஆரிய பாசமும் ஆரிய சொம்படிக்கிற தனமும் நீ என்னைக்கு கைவிட போறன்னு நான் கேட்கிறோம். அப்படி இல்லைன்னா வாணிங்கா சொல்றோம், நீ பிரபாகரனுடைய பெயரை பயன்படுத்தாதே. நீ தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் பேரை வச்சுக்கிட்டு ஆரியத்துக்கு சொம்படிக்கிறதுக்கு அவர் பேரை பயன்படுத்தாத. தமிழீழத்திலையும் உன்னைய கேவலமா செருப்பால செருப்பால அடிக்காத குறையா பல பேர் வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, தமிழீழ தலைவரை அசிங்கப்படுத்துறாரு அப்படின்னு. இந்த வேலையெல்லாம் நீ நிறுத்திக்க அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப வாணிங்கா சொல்லிக்கிறோம்.
இல்ல சார், இப்போ ஸ்டாலின் விட்டு அடுத்து udhayanidhi மீது பாய ஆரம்பிச்சாருனாக்கா ஒருவேளை வாரிசு அரசுல இருக்கிறாருன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, udhayanidhi யினுடைய வளர்ச்சி அண்ணாச்சிக்கு பொறுக்கலை. என்ன அப்படின்னா, சனாதனன்ற பேரை சொன்னதற்காக இந்தியா முழுக்க அவர் மேல வழக்கு போட்டு, ரைட்டா? நீ எந்த ஊர்ல வழக்கு போனா வழக்கு போட்டாலும் நான் அங்க வந்து சனாதனம் எப்படி வந்துட்டு எதிரின்னு சொல்லி நான் வழக்காடுவேன்னு சொன்னார் சொன்னாரு udhayanidhi. ரைட்டா? அந்த திராணியின் தெம்பு உனக்கு இருக்கா? அப்படி ஒரு பகையை நீ சம்பாரிச்சிருக்கிறியா? அப்படிப்பட்ட ஆள் உன்ட்ட எவன் இருக்கான்னு சொல்லு. அப்படிப்பட்ட ஆள் எடப்பாடியா? நீ ஆதரிக்கக்கூடிய எடப்பாடியா? அப்படிப்பட்ட ஆள் நீ ஆதரிக்கக்கூடிய பிரேமலதாவா? ரைட்டா? அப்ப நீ யா நீ யார உங்கள யாரு சனாதனத்துக்கு எதிராக அப்படி வழக்கு வாங்கியிருக்கீங்க, இப்படி போராடி இருக்கு? அவனை நீ silver spoon baby gold spoon பேபின்னு சொல்றையில அவன் இந்தியா முழுக்க நீ எங்கேயும் வழக்கு தொடுன்னு சொன்னான். எங்க வந்தாலும் நான் அதை பேசுவேன் அப்படின்னு சொன்னான். ரைட்டா? அந்த கட்ஸ் உனக்கு இருக்கா? அதுதான் தமிழ் வீரம், அதுதான் தமிழ் மரபு. அப்படி ஒரு ஆரியத்தை அதனுடைய இந்தியா முழுக்க நேரடியாக மெட்டீரியலா எதிர்கொண்டா, ஆதாரப்பூர்வமா எதிர்கொண்டா. நீ என்ன பண்ற? உன்னுடைய செருப்பை கொண்டு அடிச்சு விவசாய சனத்தை பிடிங்கி மைக்கை கையில கொடுத்துருக்கான். நீ அதை வாங்கிக்கிட்டு எங்க எதை நோக்கி குறைக்கிற? இங்க திமுகவை நோக்கி குறைக்கிற, திராவிடத்தை எதிர்த்து குறைக்கிற, திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்து குறைக்கிற, திராவிட சித்தாந்தம் உன்னுடைய எதிரி நீ குறைக்கிற, ரைட்டா? அப்ப அதுதான் சொல்றப்ப udhayanidhi மீது உனக்கு ஏன் வன்மம் அப்படின்னா, udhayanidhi இவருடைய விசில் அடிச்சாங்க கொஞ்சம் அந்த ஓட்டு வங்கிய பூரா உடச்சிட்டார். மிக முக்கியமா என்ன தெரியுங்களா, திமுகவிற்கு இந்த பதினெட்டு வயசு டு இருபத்தஞ்சு வயசுனுடைய ஆதரவு இல்லாம இருந்துச்சு. அத உதயநிதியினுடைய வருகை என்பது அதை பேலன்ஸ் பண்ணிருக்கு. அது ஓட்டு வங்கியை அதிகரிச்சிருக்கு, இளைஞர்களை அதிகமா கொண்டு வந்து சேர்த்திருக்கு. இது Seeman உக்கு பொறுக்கலை. Seeman உடைய இலக்கே அடிப்படை அறிவற்ற, அரசியல் அறிவற்ற விசில் அடிச்சாங்க குஞ்சுகள் தான் Seeman உடைய வாக்காளர்களும் சரி, Seeman உடைய இலக்கும் சரி. இப்ப விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. வந்திருக்க உடனே ஆஹா ஓஹோன்னு யாரு இவங்க Naam Tamilar புலங்காயுதெல்லாம்லாம் அடையல. உண்மையிலே Naam Tamilar வந்துட்டு பதட்டத்துல இருக்கிறது விஜயை பார்த்துதான். ஏன்னா Seeman ல இருக்கிறவங்க பூரா அந்த பஞ்சு டைலாக எடுத்துக்கிட்டே ஆதரிக்கக்கூடியவன், ரைட்டா? அவன் பூரா யாருன்னா விஜய் அஜித்தினுடைய ரசிகர்கள். அவன் சினிமால விஜய் அஜித் அஜித்துக்கும் அரசியல்ல Seeman னு வச்சிருந்தாங்க. இப்ப விஜய் நேரா வரவும் அந்த இடமும் போச்சு, சரியா? இப்ப மொத்தத்துக்கு என்னன்னா ஓட்டு வங்கியும் பறிபோக போகுது விஜய் வந்தா மொத்தத்துக்கு. அப்ப இந்த கருப்பாடு, இந்த ஆரிய பார்ப்பனிய அடிவருடி Seeman, எடுபடி வேலை பார்க்கக்கூடிய Seeman, தமிழ் தேசியத்தை காட்டி கொடுக்கக்கூடிய இந்த Seeman உக்கு, சரியா, விஜயனுடைய வருகையெல்லாம் ஒரு பதட்டமான விஷயம். அப்ப இது நடக்க போகுது. அதனாலதான் என்னன்னா udhayanidhi இவர்கள்லாம் மூன்றாம் தர வார்த்தையில விஜய் Seeman ஆ அவருடைய அஹ், சில வாய் வாந்திகள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் பேசுறதுக்கு காரணம் இவர்கள் தான் அதற்கு காரணம்.
அப்ப ஆளுநரோட ஆளுநரை போய் பார்த்துருக்காங்க தேமுதிக அதிமுக. இதையும் இந்த சூழ்நிலையும் கூட அவர் வந்து தேமுதிகவும் அதிமுக ஓட்டதை எதிர்பார்க்கிறாரு.
இல்ல இவரு ஆளுநருடைய வீட்டுக்கு பூட்டு போட்டுருவேன், ஆளுநர் கவர்னர் மாளிகைக்கே பூட்டு போட்டுருவேன்னு வாய் வசனம்லாம் பேசினாரு. ஆனா எடப்பாடி வந்துட்டு டெய்லி பார்த்தா நான் ஆளுநரை ஆளுநர்கிட்ட போய் அதை சொல்ல போறேன்னு இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு கோல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் டெய்லி ஆளுநரை பார்க்க போறேன் ஆளுநரை பார்க்க போறேன்னு போறாரு. அதை பத்தி என்ன பேசுறீங்க Seeman? ஏதாவது பேசியிருக்காரா? அவங்கள்ட்ட ஆதரவு வேற, சித்தப்பா அவரு, அவர் உங்களுக்கு சித்தப்பா, நீங்க பூட்டை போடுவீங்க, உங்க சித்தப்பா உள்ள போய் ஆளுநரை சந்திப்பாரு, உங்க டீலிங் இப்படிப்பட்டது தானே.
சரியா? எவன் உனக்கு சித்தப்பா, யார் உனக்கு சித்தப்பா, யார் உனக்கு சின்னம்மா, அவங்களுடைய அரசியல் தராதரம் என்ன, அவருடைய சித்தாந்தம் என்ன, அவருடைய கொள்கை என்ன? அப்ப நீ என்ன, உன்னுடைய நோக்கம் என்னவா இருக்கு, என்னுடைய அரசியல் நோக்கம் என்னவா இருக்கு, இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப பேசுறோம். அதை விட்டுவிட்டு எப்படியாவது குறுக்கு வழியில போய் ஒரு சினிமாவை எடுத்துருவோன்ற இந்த புரோக்கர் மாதிரியான முயற்சிகளை அரசியல்ல விட்டுரு. நீ முதல்வர் ஆயிட்டா கிழிச்சு விடுவா அப்படின்னு சொல்ற இல்ல, இந்த பொய்யை முதல்ல நிறுத்து. நீ முதல்வர் ஆயிட்டா அப்படி கிழிச்சு நட்டுருவேன்னு சொல்ற இல்லையா, அது எந்த மயிராலையும் முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். சரியா? அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அப்ப நீ அந்த கதையெல்லாம் முதல்ல நிறுத்து, ஏமாத்தாத, தமிழ்நாட்டு பிள்ளைகளையும் தமிழ்நாட்டு இளைஞர்களையும் ஏமாத்தாத அப்படின்றத நம்ம சொல்லிக்க வரோம்.
நன்றி சார்.